ஒரு தாயும் மகனும் பக்கத்து ஊருக்கு நடந்து சென்று கொண்டிருக்கும் போது சாலையோரமாக ஒரு புதருக்குள் இருந்த மிதியடியை பார்த்தான் குறும்புக்கார மகன். மிதியடிக்குரியவர் அருகில் இருக்கிறாரா என்று சுற்றி பார்த்தான். தூரத்தில் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்ததும் அதன் அருகிலுள்ள இன்னொரு புதருக்கு அருகில் மிதியடியை எடுத்து போட்டான். இதை கவனித்த தாய், ஏன் அவ்வாறு செய்தாய் என்று வினவ, அந்த ஆள் வந்து மிதியடியை தேடி நொந்து போவார், அந்த ஏமாற்றத்தில் எனக்கு ஒரு சுகம் இருக்கிறது என்றான். தாய் சற்று கோபத்துடன் உடனடியாக அந்த மிதியடியை கொண்டு வைத்துவிட்டு அதன் அருகில் பத்து ரூபாய் நோட்டை வை என்றார். வேர்க்க விறுவிறுக்க பணியை முடித்துவிட்டு தனது மிதியடியை காணவில்லை என்றால் அந்த உழைப்பாளியின் மனம் என்ன பாடுபடும்? அதே உழைப்பாளி தனது மிதியடிக்கு அருகில் பத்து ரூபாய் நோட்டினை கண்டால் எத்தனை மகிழ்ச்சி அடைவார். அடுத்தவர்களுடைய எதிர்பாராத மகிழ்ச்சியில் இருக்கும் இனிமை அவர்களை பயப்பட வைப்பதிலும் பதற்றப்பட வைப்பதிலும் இல்லை என்று தாய் கூறியதும் மகனின் மனதில் மகிழ்ச்சி பொங்கியது.